இன்றைய மன்னா ஏசாயா 44வது அதிகாரம் 21வது வசனம். ஏசாயா 44:21. யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. இங்கு கர்த்தர் சொல்கிறார், நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. கர்த்தர் இதை நினைவு கூறும்படியாய் விரும்புகிறார். இதை நீ நினைவு கூர், நான் உன்னை மறப்பதில்லை, ஏனென்றால் நீ என்னுடைய தாசன். இன்னைக்கு கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்த முடியாத இந்த வார்த்தையை கொடுக்க விரும்புகிறார். உங்களை மறவாத தேவன். யார் உங்களை மறந்தாலும் இயேசு ஒரு நாளும் உங்களை மறக்க மாட்டார். இதை நீங்க எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். அநேக நேரங்களில் நாம் இதை மறந்து போகிறனால சோர்ந்து போகிறோம். கர்த்தர் என்னை கைவிட்டாரோ, கர்த்தர் என்னை மறந்து போனாரோ அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு சோர்வு வருகிறது. ஆனா ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை மறப்பதில்லை, ஒருபோதும் மறக்க மாட்டார். உங்களை குறித்து நினைவாயிருக்கிறார். அன்னாளை நினைந்தருளினார். வேதத்தில் அநேகரை கர்த்தர் நினைவு கூர்ந்தார். யாரையெல்லாம் கர்த்தர் நினைத்தாரோ, நினைந்தருளினாரோ, அவங்க எல்லாரும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். அன்னாள் ஜெபிக்கும்போது இப்படி ஜெபித்தாங்க, நீங்க என்னை நினைவு கூர்ந்து என்னை நினைந்தருளி எனக்கு ஒரு ஆண்மகனை கொடுத்தால் உமக்கென்றே கொடுப்பேன். கர்த்தர் அன்னாளை நினைந்தருளினாங்க. அன்னாளுக்கு ஒரு கர்ப்பத்தின் கனியை கொடுத்தாங்க. ராகேலை கர்த்தர் நினைந்தருளினார் என்ற விதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் ராகேலை நினைந்தருளினார். ராகேலுக்கு யோசேப்பை கர்த்தர் கொடுத்தார். இன்னைக்கு உங்களை கர்த்தர் நினைவு கூறுகிற அப்படின்னால் உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை கர்த்தர் கொண்டு வருவார். விசேஷமா நீங்க கர்ப்பத்தின் கனிக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், கர்த்தர் அதை கொண்டு வருவார். அல்லது விசேஷமாக ஏதோ ஒரு அற்புதத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், கர்த்தர் அந்த அற்புதத்தை செய்வார். ஏனால் அவர் உங்கள் மேல் நினைவாயிருக்கிற தேவன். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் எங்கள் மேல் நினைவாயிருக்கிறதுக்காக நன்றி. நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொன்னதுக்காக நன்றி அப்பா. நீர் ஒருபோதும் மறவாத தேவன். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நினைந்தருளுவீராக. அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை காண பண்ணுங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.